Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மதுரையின் வானிலை மட்டுமல்ல, மாநகரமே வேற வேற மாதிரி உருமாறிடுச்சு. வெயில் தணிந்து லேசான மழை மேகங்கள் சூழ மதுரையில் சித்திரை திருவிழா போல திமுகவின் பொதுக்குழு கூட்ட ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலினுடைய ரோடு ஷோவுக்காக மதுரை மாநகர் முழுவதும் சாறை சாறையா குவியும் திமுகவினர், பொதுமக்கள் என ஒரே ஆர்ப்பரிப்பும் ஆரவாரமாக குலுங்குகிறது மதுரை அப்படின்னு சொல்லலாம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில் தென் தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நாளை மதுரையில் நடைபெற இருக்கு. திமுகவுடைய வரலாற்றில் பொதுவாக சென்னையில தான் பொதுக்குழு கூட்டங்கள் நடைபெறும். எப்போதாவது தான் பிற நகரங்களில் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும். 1977ஆம் ஆண்டு மதுரையில் திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. தற்போது 48 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில் பொதுக்குழு கூட்டம், அதுவும் ஸ்டாலின் திமுக தலைவரான பின்னர் மதுரையில் நடைபெறக்கூடிய முதல் பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறதுனால தென் தமிழக திமுகவினர் எல்லாரும் ரொம்ப உற்சாகமாக வலம் வர்றாங்க. மதுரை மாநகர திமுகவில் உள்ள மதுரை மேற்கு தொகுதியின் பொறுப்பாளராக அமைச்சர் மூர்த்தி சமீபத்தில் தான் நியமிக்கப்பட்டார். மதுரை புறநகர் பகுதிகளான மதுரை கிழக்கு, மேலூர், சோழவந்தான் தொகுதிகளுடன் சேர்த்து மதுரை மாநகரில் உள்ள மேற்கு தொகுதியும் மூர்த்தியிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக கோ தளபதி இருந்தார். அவரிடம் இருந்து மதுரை மேற்கு தொகுதி பொறுப்பு மூர்த்தியிடம் மாற்றப்பட்டதை தொடர்ந்து பொதுக்குழு ஏற்பாடுகளில் மாஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு அமைச்சர். மதுரை உத்தங்குடியில் திமுக பொதுக்குழு கூட்ட ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக செய்யப்பட்டிருக்கு. சென்னையில் உள்ள திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை அப்படியே தூக்கி மதுரைக்கு இடம்பெயர்த்தது போல அங்க வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது பலரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் மதுரைக்கு முதல்வர் ஸ்டாலின் போறப்பெல்லாம் அழகிரி வீட்டுக்கு செல்வாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உருவாகும். இந்த முறையும் அதே எதிர்பார்ப்பு தான் இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் கடந்த முறை மதுரை வந்தபோது அழகிரி வீட்டுக்கு செல்வதாக இருந்த புரோகிராம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது. அப்போ அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில நேற்றும் இன்றும் அழகிரி வீட்டில் மதுரை மன்னன் தலைமையில ஆதரவாளர்கள் குவிந்து வர்றாங்க. அப்போ அழகிரியிடம், அண்ணே, இதுவரை நம்ம ஆதரவாளர்கள் வேற எந்த கட்சிக்கும் போகலை, காத்துக்கிட்டே இருக்கிறோம், ஒருத்தர் கூட இங்கே மதிக்கிறதும் கிடையாது. இந்த முறையாவது ஸ்டாலின் கிட்ட பேசி கட்சியில ஆதரவாளர்களை சேர்க்க சொல்லுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் அதற்கு அழகிரியோ, நம்ம என்னப்பா செய்யறது, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஆதங்கப்பட்டுள்ளார். அப்போதும் விடாத ஆதரவாளர்கள், ஸ்டாலின் வர்றதுக்கு முன்னரே ஃபோன் போட்டு பேசி வீட்டுக்கு வர சொல்லுங்க அண்ணே, நம்மளே பேசி கூப்பிட்டாதான் நம்மால் இந்த விஷயங்களை பேச முடியும் அப்படின்னு மீண்டும் அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. இதனை தட்ட முடியாத அழகிரி முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்னையிலிருந்து மதுரைக்கு கிளம்புறதுக்கு முன்பே ஃபோன் அடித்து பேசியிருக்கிறார். அப்போது ரோடு ஷோ முடிஞ்சதும் நைட்டு டின்னருக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஸ்டாலினை அழைத்திருக்கிறார் அழகிரி. இதற்கு முதல்வர் ஸ்டாலின், எத்தனை மணிக்கு ரோடு ஷோ முடியும்னு தெரியலையே, அங்கே வந்து பார்த்துட்டு சொல்லட்டுமா அப்படின்னு பிடி கொடுக்காமல் பேசியிருக்கிறார். இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறதாம். மதுரையில் ரோடு ஷோ, திமுக பொதுக்குழுன்னு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் இனி 2 நாட்களுக்கு பேசு பொருளாக இருக்கும். ஊடகங்கள்லையும் இதுதான் தலைப்பு செய்தியா இருக்கும். இந்த சூழலில் அழகிரி வீட்டுக்கு போய் டின்னர் சாப்பிட்டால் அதுதான் பேசு பொருளாகிவிடும், இது அடிபட்டுடும், ரோடு ஷோ பற்றிய தாக்கமோ பொதுக்குழு குறித்த முக்கியத்துவமோ இல்லாமல் போகும் அப்படிங்கிறதையும் கணக்கு போடுறாராம் ஸ்டாலின். அதனால அழகிரி வீட்டுக்கு ஸ்டாலின் செல்லாமல் இருக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்கிறது ஒரு தரப்பு. சரி, அழகிரி ஸ்டாலினுடன் பேசியதை ஆதரவாளர்களிடம் பகிர்ந்த கையோடு ஸ்பெஷல் சமையல் கலைஞர்கள் சிலரையும் ரெடியா இருக்க சொல்லிட்டாராம். எப்போ டின்னருக்கு ஸ்டாலின் வந்தாலும் நீங்க ரெடியா இருங்க, மெனு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாராம் அழகிரி. சரி, எப்படியும் அழகிரி வீட்டுக்கு ஸ்டாலின் வருவார், நம்ம பிரச்சனைகளெல்லாம் பேசி மறுபடியும் கட்சியில சேர்த்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அழகிரியோட வீட்டில் காத்திருக்கின்றனராம் அவரது ஆதரவாளர்கள். சரி, ரோடு ஷோ நிகழ்ச்சிக்கு வருவோம். பொதுவாக முதல்வர் ஸ்டாலின் பயணங்களின் போது பொதுமக்களை சந்திப்பது வழக்கம்தான். ஆனா முதல் முறையாக ரோடு ஷோ நிகழ்ச்சி மதுரையில் நடத்தப்படுகிறது. மதுரையில் சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெறும் இந்த ரோடு ஷோவில் கூட்டம் அலை மோதுது. திமுகவினர் மட்டும் இல்லைங்க, பெருந்திரளான பொதுமக்களும் கட்டுக்கடங்காமல் சாலையின் இரு பக்கமும் நின்று மிரட்டலான ரோடு ஷோவாக மாற்றியிருக்கிறாங்க. இந்த ரோடு ஷோ முடிவில் மதுரை முன்னாள் மேயர் முத்து சிலை திறப்பு நிகழ்ச்சியும் நடக்க இருக்குதாம். சரி, தேர்தல் நெருங்கிருச்சு. மதுரை திமுக பொதுக்குழுவில் முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகள் எடுக்கப்படுமா? அதையும் பார்த்துடுவோம். மதுரை பொதுக்குழு தொடர்பாக மூத்த தலைவர்கள் சிலரிடம் நம்ம பேசணும். அப்போ 48 ஆண்டுகளுக்கு அப்புறம் மதுரையில திமுக பொதுக்குழுவை கூட்டியிருக்கோங்க. அதுவும் அடுத்த வருஷம் தேர்தல் வேற நடைபெற போகுது. இதனால தேர்தலை கணக்கில் வைத்து அதிரடியான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. மேலும் திமுகவில் ஏற்கனவே பல்வேறு அணிகள் இருக்கு. காலத்துக்கு ஏற்ப புதிய புதிய அணிகளும் உருவாக்கப்பட வேண்டியதும் இருக்கு. இந்த வகையில திமுகவில் புதிய அணிகள் தொடர்பான அறிவிப்பு பொதுக்குழுவில் வெளியாகலாம்.
ஐடி துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு என தனி அணியும் உருவாக்கப்படலாமாம். தற்போதுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டது. இதே பாணியில திமுக கட்சியிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஒரு அணி உருவாகுதாம். மேலும் திராவிடர் இயக்க சிந்தனையாளர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த கல்வியாளர்களை உள்ளடக்கிய கல்வியாளர்கள் அணி, இப்படி புது புது அறிவிப்புகள் உருவாக இருக்கிறது. அதே போல திமுகவின் தலைமை நிர்வாகத்திலும் தேர்தலை முன்வைத்து மாற்றங்களுக்கு சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக தலைமையில அண்மையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்துல திமுக எப்பவுமே கவுண்டர்களுக்கு முக்கியத்துவம் தருவதே இல்லை அப்படின்னு அதிமுக பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாங்க. சட்டமன்ற தேர்தலையும் இப்படி ஒரு பிரச்சாரத்தை அதிமுக செய்ய விடாம தடுக்கணும் அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்பட்டதாம். அப்போ திமுகவில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் என்ற படிநிலை இருக்கு. இதுல கவுண்டர்கள் ஒருவர் கூட இல்லையே எனவும் சுட்டிக்காட்டப்பட்டதாம். அத்துடன் பொருளாளர் TR Balu, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ. பெரியசாமி, திருச்சி சிவா என முக்குலத்தோர் 3 பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கோம். அதனால கவுண்டர் ஒருவருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில தலைமை நிர்வாகத்துல மாற்றங்கள் செய்யலாம் எனவும் ஆலோசிக்கப்பட்டதாம். இதனால் திமுகவின் துணை பொதுச் செயலாளர்கள் எண்ணிக்கையை 5லிருந்து 7ஆக உயர்த்தி கவுண்டர் மற்றும் இஸ்லாமியருக்கு வாய்ப்பு தருவது எனவும் திட்டமிடப்பட்டுள்ளதாம். இது தொடர்பான அறிவிப்பும் மதுரை பொதுக்குழுவில் வெளியாக வாய்ப்பிருக்கிறதாம். சரி, இந்த மாதிரி காரசாரமான விவகாரங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன மெனுப்பா பொதுக்குழுவில் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. திமுக பொதுக்குழு மெனு பற்றி விசாரித்தால் வழக்கம் போல உயர்தரமான அசைவ உணவு வகைகளுக்கு பஞ்சமே இல்லையா. கூடவே மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா, சோழவந்தான் வெற்றிலை பீடாவும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்காம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.